Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து திரு ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் ராபின்சன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். வள்ளுவம் நேயர்களுக்கும் ராபின்சன் நேயர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் மூன்று விஷயத்தை பேச இருக்கிறோம். மூன்றும் பரபரப்பான விஷயம் ராபின்சன். நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்வேன்.
Okay sir.
ஆனால் ஒரு முக்கிய திருப்பம் இருக்கிறது தமிழக அரசியலில் என்பதைத்தான் டெல்லியில் உள்ள பல மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லுகிறார்கள் என்னிடம், விஜயினுடைய அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு பிறகு.
Okay sir. Okay sir. Sir, இதில் என்னன்னா விஜயினுடைய அந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் ஆரம்ப கட்டத்தில் என்ன பேசினார் பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்தில் முதல்வர் பேசிய விவகாரங்களுக்கு நாம் முதல்ல கண்டனத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமான கண்டனத்தை தெரிவிச்சிருந்தார் சார். அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
விஜய் அவர்கள் அரசியல்வாதி ஆகிவிட்டார் என்பதைத்தான் காண்கிறேன். காரணம், மெல்ல மெல்ல பேசினாலும், அதாவது ஸ்லோ, not the slow, இது காம் அட்மாஸ்பியர்ல பேசுறாரு.
ஓகே.
அவருக்கு இருந்த ஒரு துடிப்புகள் எல்லாம் 12வது தீர்மானத்தில் காண்பிக்கப்படுகிறது. முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை உறுதி செய்து விட்டார்கள். தவிர அவருக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது, எந்த அலைன்ஸ்ல போலான்ட்டு. ஆனா அவர் தீர்மானத்துல அப்படி இருக்குது. அவர் பேசி முடிக்கும் பொழுது கையை அப்படி வச்சுட்டார், 100க்கு 100 வெற்றி நமதே. நிறைய மாறுதல் இருக்கிறது. அது காங்கிரஸ் வந்து அவரோட சேர்ந்ததற்கான ஆய்வுகளை செய்து வருகின்றன என்பதைத்தான் டெல்லியில் புரிந்து கொள்ள முடிகிறது. சில காங்கிரஸ் தலைவர்கள் இன்னமும் விஜயுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
இந்த தீர்மானம் அதை நிலைநாட்டுகிறது என்பதைத்தான் நுணுக்கமாக சுகமாக பார்க்க முடிகிறது ராபின்சன். இருப்பினும் அவர் குறுகிய நேரத்தில் பேசினாலும் சுருக்கென்று பேசினாலும் ஒரு பச்சை மிளகாய் கடித்த மாதிரி பேசி விட்டார்.
ஓகே.
அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங் அப்சர்வேஷன் வச்சிருக்காரு. சட்டசபையில பேசினதுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு.
ஓகே.
ஆனா இவருடைய பேச்சுக்கு முழு வடிவம் கொண்டது ஆதவ் அர்ஜுனோட பேச்சுலதான் உதயநிதி தாக்கியிருக்காரு. இன்று பாருங்க, இன்னைக்கு மிஸ்டர் விஜயினுடைய அப்ரோச் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக இருக்கிறது.
ஓகே.
அதுல பாஜகவை தீர்மானத்தில் திட்டிருக்கார தவிர பேசத்தை திட்டல, அதிமுகவை திட்டல. சார், SIR special intensive ரிவிஷனை பற்றி கடுமையான தீர்மானம் போட்டிருக்கிறார்கள், வரவேற்கத்தக்கது. அது அவர்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு.
மூன்றுத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா திமுக விஜயனுடைய வளர்ச்சியை கண்டு பயந்து போயிருக்கிறது. இன்று அவர்கள் நடத்திய பொதுக்குழுனுடைய ஒரு சாராம்சம் திமுகவை அலற வச்சிருக்குது, அலற வச்சிருக்குது, நடுங்க வச்சிருக்குது.
ஓகே.
டுக் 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 டுக்னு உடுக்க அடிக்க மாதிரி கிராமத்தெல்லாம். நான் வந்து இந்த வந்தவாசி பக்கத்துல ஓசூர் மருதாடுங்கிற ஊர்ல நான் பிறந்து வளர்ந்தேன்.
ஓகே.
எங்க அம்மாவுடைய கிராமம் அது. அங்க உடுக்க அடிப்பாங்க,
ஓகே. ம்.
அந்த மாதிரி உடுக்க அடிச்சு விட்டாங்க இன்னைக்கு திமுகவுக்கு தமிழ் வெற்றி கழகத்துல. இனிமேல் கண்டிப்பா சாமி ஆட போகுது, பார்த்துட்டே இருங்க இந்த விஜய்ங்கிறவர்.
சார், ஆனா 70 ஆண்டு கால கட்சி தவெகவினுடைய பொதுக்குழு எல்லாம் பார்த்து பயப்படுற அளவுக்கா சார் இருக்காங்க?
70 ஆண்டு கால கட்சியெல்லாம் சும்மா சொல்றதுங்க. எனக்கு என்ன, I don't think. ஏன்னா 70 ஆண்டு கால கட்சிக்கு இருக்கக்கூடிய நிதானத்தை மு க ஸ்டாலினிடம் நான் பார்க்கவில்லை.
ம்.
ஐயா கருணாநிதி அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. 1967 என் மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் ராஜாஜியிடம் பணிபுரிந்தவர்.
ம்.
தமிழக அரசியலை அன்றிலிருந்து நான் நோக்கி பார்க்கிறேன். என்னுடைய தகப்பனார் மூலமாகத்தான் சில கடித போக்குவரத்துகளை ராஜாஜி அவர்கள், மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் பேரறிஞர் அண்ணாவிடமும் காயிதே மில்லத்தவர்களும் கழுதி பிடித்தார்கள். அப்பொழுது நான் சிறு வயதில் பயணியர். அப்பொழுது இருந்த அரசியல் நிலை வேறு. இப்பொழுது திமுக என்பது இப்பொழுது கார்பரேட் கட்சி ஆகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி திமுகவை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்றால் ஐயா கருணாநிதிக்கு முன்பு கையா பின்பு என்றாலும் கூட எப்படிங்க இந்த டாடா, பிர்லா, அம்பானி, அதானில உள்ள வந்துட்டாங்க?
ஓகே. ம்.
2Gல எப்படிங்க மாட்டினாங்க?
ஓகே.
அன்னிலேருந்து இது திமுக என்பது புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு. பணம் பண்ணிட்டாங்க, நல்லா கொள்ள பணம் அடிச்சாங்க.
ம்.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிக்கும் 10,000 கோடி 20,000 கோடிங்கிறாங்க. அதனாலதான் ஈடியில பயப்படுறாரு. இன்னைக்கு நேரு நகர்வால சுத்துறாரு கோவில்ல. நீங்க பார்த்திருப்பீங்க சமூக வலைதள படத்துல.
ஆமா.
திராவிடங்கிறது என்மேல எடுத்துடணும் அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த 2026 தேர்தல் என்பது கண்டிப்பாக நான் சொல்லுகிறேன், திமுகவிற்கு அபாயமணி. டிங் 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 அடிச்சிட்டாங்க ஜனங்க.
Okay. Okay sir. Sir, Karur இன்சிடென்ட்டுக்கு பிறகு மகாபலிபுரத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய சிறப்பு பொதுக்கூட்டமாக பொதுக்குழுவாக இந்த குழு வந்து நடந்திருக்கு. இந்த பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. அது அந்த தீர்மானங்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
அதுல முக்கியமா நான் பார்க்க போனீங்கன்னா என்னை பொறுத்து மட்டுங்க, முதல் தீர்மானம் கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழந்த உறவுகளுக்கு இரங்கல்.
ஆமா.
இரண்டாவது தீர்மானம் பெண்கள் பாதுகாப்பு பற்றி.
ம்.
மூன்றாவது, தமிழகம் மற்றும் புதுச்சேரி சேர்ந்த 35 மீனவர் கைதிகளை விடுவிக்க வேண்டும் கண்டன தீர்மானம்.
ஆமா.
நான்காவது, இந்த SIR special intensive ரிவிஷனை பற்றி பேசியிருக்கிறாங்க. இந்த தீர்மானங்கள் எல்லாம் ஒரு பழைய ஒரு IAS IPS officer எழுதியிருக்கிற மாதிரி நான் பார்க்கிறேன்.
ம்.
பிளஸ் ஆதவ் அர்ஜுனோட கை நிறைய இருக்குது இதுல.
ம்.
டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகளிடம் உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாமல் நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நினைந்து மூட்டையிலேயே முளைத்து வெடிக்கும் ஒரு வீணாக போகக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு சித்திரத்தை வர்ணித்திருக்கிறார்கள். அதை தவிர வடகிழக்கு பருவ மழையை பற்றி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க.
ம்.
அது இந்த எல்லாத்தையும் விட்டுட்டு முக்கியமா ஒரு தீர்மானம், ஏழாவது தீர்மானம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதுகாக்கப்பட்ட ராம்சாகர் சதுப்பு நிலத்தில் கட்டுமான கட்ட தனியார் நிறுவனத்துக்கு வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய வேண்டிய தீர்மானம்.
ம்.
இது டைரக்டா ஸ்டாலின் ஸ்டாலின் குடும்பத்தை அடிக்குதுங்க.
ஓகே.
ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டும் 12 தீர்மானத்தில் இதுதான் முக்கியம். மக்கள் சந்திப்பு மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் கழக தலைமைக்கு அவரை காண வரும் பொதுமக்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் தமிழக அரசு முழு பாதுகாப்பு தர வேண்டும் என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள்.
ஓகே.
விஜயனுடைய ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல
ம்.
குட்டு குட்டு 2-3 தான் சொல்லிட்டார், அவரே கூட்டிட்டார்.
சொல்லிட்டாரு, சொல்லிட்டாரு.
அது அன்று தமிழக ஊடகங்கள் மறைத்தது.
ம்.
அந்த ரகுபதிங்கிற ஒரு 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 எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவரை வந்து நல்ல சட்ட அமைச்சரா இல்ல சட்ட விரோத அமைச்சரா தெரியல, ஒரு யூஸ்லெஸ் மினிஸ்டர்.
ம்.
அவர் சொன்னாரு எங்களுக்கு வந்து நல்லதான் தீர்ப்பு வந்திருக்குதுன்னுட்டு. போதாத வரைக்கும் நம்ம வில்சன் ஒருத்தர் வக்கீல் இருக்காரு பாருங்க, சுப்ரீம் கோர்ட் வக்கீல்.
ஆமாமா. சுப்ரீம் கோர்ட் வாசலே நின்னு சொன்னாரு.
அவர் பிஜேபி சர்க்காருக்கு அப்போயிறாருங்க அவரு பணத்துக்காக.
ம். ஓகே.
மத்திய பிரதேச பிஜேபி அரசாங்கத்திற்காக அப்பீல் ஆகக்கூடிய அந்த வில்சன் என்பவர் டெல்லியில சுப்ரீம் கோர்ட் வாசி இது வந்து தற்காலிக தீர்மானம்னாரு, டெம்பரரினாரு.
ம். தற்காலிக தீர்மானம். ஆமா.
ஸோ இதெல்லாம் வைத்துக் கொண்டு பார்த்தால் திமுகவினர் இந்த ஒரு பக்கம் ரகுபதி, ஒரு பக்கம் வில்சன், இவங்கெல்லாம் மு க ஸ்டாலின் ஒரு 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 சேஞ்ச் ஆஃப் மைண்டை கொண்டு வந்திருக்காங்க.
வில்சன். ம்.
அவங்க அவருடைய புரிதலை குழப்பி இருக்கிறார்கள் என்றுதான் கடுமையான வார்த்தையில் சொன்னாலும் மு க ஸ்டாலினுக்கு அவருக்கு இருக்கக்கூடிய சுய அரசியல் புத்தி எங்க போச்சுங்க?
ஓகே.
ஸோ ஆக மொத்தம் விஜயனுடைய speech depends on Supreme Court. விஜயனுடைய ஸ்பீச் தீர்மானங்கள். அதை தவிர இன்னைக்கு முக்கியமான ஒரு பிரேக்கிங் ஸ்டோரி உங்க வள்ளுவன் நேயர்களுக்கு ராபின்சன் மூலமாக சொல்லிக் கொள்வது, நாளை மறுநாள் தேர்தல் கமிஷனுக்கு
Okay. ஓகே.
விஜயினுடைய நிர்வாகிகள் வந்து வழக்கறிஞர்கள் மூலமாக தேர்தல் சின்னத்திற்கு விண்ணப்பிக்க இருக்கிறார்கள் என்பதுதான் பிரேக்கிங் ஸ்டோரி. அதுக்காக தான் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காரணம், அவங்களோட லிஸ்ட் போகணும், யார் யார் general council members, executive members, என்னென்ன தீர்மானம் பண்ணீங்க அப்படிலாம் கேட்பாங்க.
ம்.
இதை பாருங்க, ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்ணாரு, ஒருத்தர் செகண்ட் பண்ணாரு, இதெல்லாம் இருக்குது.
ஆமா.
அந்த அந்த கரூர் மதிய வந்து கட்டி பிடிச்சிட்டாரு. இதெல்லாம் ஒரு ஆப்டிக்ஸ். அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வாயை மூடிட்டாரு.
ம்.
இதெல்லாம் ஒரு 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 பொதுமக்களுக்கும் சரி, தமிழ் வெற்றி கழக நேயர்களுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். விஜய் செய்து சரி என்று தான் சொல்லுகிறேன். ஆனால் அவர் இன்று காங்கிரஸ் பக்கம் போவதை விரும்புகிறார் என்பதை வெளிப்படையாக சொல்லிவிட்டார்.
ஓகே சார், காங்கிரஸ் அதை விரும்புவாங்களா? ஏன்னா திமுக கிட்ட இருக்கக்கூடிய எம்பிக்களை விட்டுட்டு தவெகவோட போயிடுவாங்களா? ம்.
ராபின்சன், ஒன்னே ஒண்ணு, நம்ம ரொம்ப விவாதம் இப்ப சூடா போயிட்டு இருக்குது. இப்ப நல்லா ஹை ஸ்பீட்ல ஃபிஃப்த் கியர்ல போகுது வண்டி, நம்ம வண்டி இப்ப ஜிக்கு ஜிக்குன்னு.
Okay. Okay sir. Okay sir. ம்.
இப்ப பாருங்க, காங்கிரஸ் விரும்புவதோ இல்லையோ, கேசி வேணுகோபால் கேரளால இவர் வேணுங்கிறாரு.
ம்.
ரேவந்த் ரெட்டி சொல்லிட்டாரு, தெலுங்குல இவர் ரொம்ப சினிமா ஆக்டர், ரொம்ப அவர் வேணும் எங்களுக்கு.
ஓகே.
இப்ப மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தி குழம்பி போயிருக்காங்க. நான் இன்னைக்கு ஜெயராம் ரமேஷ் அவர்களும் கேசி வேணுகோபாலும் பேசினேன்.
ம்.
அவர்கள் இந்த தீர்மானத்தை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள்.
ம்.
ஒண்ணு பார்க்கிறேன் நானு, மு க ஸ்டாலினுக்கும் ராகுல் காந்திக்கும் இருக்கக்கூடிய ஒரு உயர்மட்ட உறவு என்பது விரிசலை காண ஆரம்பித்து விட்டது.
ம்.
திமுக உறவு வேண்டுமா வேண்டாமா என்பதை காங்கிரஸ் தான் முடிவு செய்ய வேண்டும். காங்கிரஸ் இல்லை என்றால் திமுக சிங்கிள் டிஜிட்ட போயிடுங்க. ஆனால் திமுகவிற்கு எதிர்த்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய அடித்தள மட்ட ஒர்க்கர்ஸ், கேடர்ஸ் அவங்க எல்லாம் எதிர்த்து இருக்காங்க. ஆன்டி இன்கம்பன்சி இருக்குதுங்கிறத பத்தி விஜய் எப்படி ஒரு சூட்டை கிளப்பி விட்டுருக்கு, எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒரு சூட்டை கிளப்பி விட்டுருக்காரு, எல்லாம் பார்த்துட்டு பண்ணியிருக்காங்க.
ம். சார், இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த பொதுக்குழுல பேசுறப்போ மீண்டும் நாங்க தனிச்சு தான் நிப்போன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. தீர்மானத்திலையும் வந்து முதல்வர் வேட்பாளர் திரு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தாங்க. விஜய் தலைமையில் தான் கூட்டணி என்பதை மீண்டும் விஜய் அவர்கள் உறுதி செய்றாரா?
கரெக்ட். அப்படி அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ரீட்ரீட் பண்றாங்க, அதை வற்புறுத்துகிறார்கள்.
ம்.
இதுல வந்து ஒரு அதிமுகவுக்கு கதவு அடைக்கப்பட்டதா என்று கேட்டால், என்ன கேட்டால் இல்லை என்று சொல்லுவேன்.
ம்.
பாஜக கதவு அடைக்கப்பட்டதா என்றால் இல்லை என்று சொல்லுவேன்.
அதை அடைச்சிட்டாரே சார்.
காங்கிரஸ் இன்னைக்கு சொல்லியிருக்காருங்க, நாளைக்கு நிலைமை மாறுங்க,
ஓகே.
நாளைக்கு எத்தனையோ நிலைமை மாறுங்க. நீங்க என்ன ராபின்சன், ஒன்னே ஒன்று சொல்றேன்,
ம்.
அண்ணா அறிவாலயத்தில் மெத்த மேல ரெய்டு போகுது, கீழே பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, 63 சீட் கொடுத்துட்டாங்க. அது எப்படிங்க அது?
ஓகே.
அதை தவிர 1996ல ரஜினிகாந்த் வந்து வருவார் வரமாட்டாருன்னு நான் மூப்பனாட்ட பேசிட்டு இருந்தேன். டெல்லியில வந்து மூப்பனார் சொன்னாரு, ராவோட ராவ ஜெயிச்சுட்டாங்களா அவங்க அலையன்ஸ் போட்டு.
ம்.
அது எப்படி அது?
ம்.
அது alliance any time it can change, ஒன்றும் கஷ்டமே கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் விஜய் தன்னுடைய நிலைப்பாட்டை உணர்த்தி விட்டார். இனிமே நெகோசியேஷன்ல இருந்தா இருக்குதுங்க. ஒன்னே ஒண்ணு பாருங்க ராபின்சன், அவர் வந்து எந்த கட்சிக்காரனும் சேர்த்துக்கல பக்கத்தை.
ம். ம்.
எத்தனையோ பேர் திமுக இருந்து வர தயாரா இருக்காங்க, பழனிவேல் தியாகராஜன் உள்பட என்று நான் கேள்விப்படுகிறேன்.
ம். ம்.
காங்கிரஸ்ல இருந்து வர தயாரா இருக்காங்க, ஜோதிமணி போன்றவர்கள். காரணம் ஆன்டி செந்தில் பாலாஜி எல்லாம் இவங்க வந்துருவாங்க.
ஜோதிமணியேவா சார்?
ஆமா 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 ஆமா, காங்கிரஸ் உடஞ்சிரும், டொப்புன்னு உடஞ்சிரும். ரெண்டு அந்த கிளாஸ் உடையிற மாதிரி உடஞ்சிரும். அதிமுக இருந்து சில பேர் வரணுங்கிறாங்க, பாஜக இருந்து வரணுங்க. ஆனா விஜய் எல்லாரும் தடுத்து நிறுத்தி வச்சிருக்காரு, நில்லு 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 நில்லுன்னு அங்கங்க அங்க ரோடு வாசல்ல நிக்க வச்சிட்டார், ரோடு வெளியில.
ம்.
அதுல இருந்து ஒண்ணு ஒண்டி புரியுது, இன்னைக்கு பேசினது அவருடைய புது விஜய் ஸ்டைல், அவருடைய அப்ரோச் விஜய் ஸ்டைல்.
ம். ம்.
தன்னுடைய நிலைப்பாட்டை டிசம்பர் மட்டும் இப்படி கொண்டு போவாங்க, 2 மாசம்.
ஓகே.
டிசம்பர் இறுதியில் அவர் தலைமையில் கூட்டணியா அல்லது அவர் கூட்டணியில் இருப்பாரா என்ன? இந்த மொமெண்ட் வந்து 31ல கஷ்டமா இருக்குங்க. அவர் இன்னைக்கு பண்ணாருன்னா அது எதிர்காலத்தை யோசிக்கணுங்க.
ஓகே.
இங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிஜேபி இன்னும் 2 வருஷம் இருக்க போறாங்க சார்.
ஓகே.
இவர் வந்து 2 கவர்மெண்ட்டையும் விரோதிச்சுக்க முடியாதுங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட்ல நிலைமை ரொம்ப பாராட்டி பேசிட்டாருன்னா கூட வட இந்தியாவில் விஜய்க்கு நல்ல ஆதரவு இருக்கிறது, திமுகவிற்கு எதிர்ப்பு இருப்பது என்பதை வக்கீல்கள் மூலமாக தெரிய முடிகிறது.
ஓகே. ஓகே.
இதுதாங்க பின்னணி.
ஓகே. விஜய் வந்து அட் the same time பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து தனியா நிக்க முடியாத சூழல் இன்றைக்கு இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரே தவிர he cannot further go ahead அப்படிதான் என்னுடைய மனசுல படுதுங்க. என்னுடைய அறிவுக்கும் அதுதான் படுதுங்க. அதை விஜய் உணர்வாருங்க.
ஓகே சார். ஒருவேளை அவர் இதே ஸ்டாண்ட்ல 26 எலெக்ஷன் வரைக்கும் இருந்தாருன்னா அது திமுகவிற்கு சாதகமா இருக்குமா சார்?
திமுக ஐயோடு சிங்கிள் டிஜிட் படுங்க. திமுக இன்னைக்கு ஒரு 2 சைட்லயும் அந்த மரத்துக்கு மேல குரங்கு வச்சுன்னு வெட்டிச்சுல கீழே அப்படி அந்த மாதிரி நெசுங்கிடுச்சுங்களே திமுக. திமுக 2 பக்கம் அடிக்குதுங்களே திமுகக்கு.
ம்.
திமுக என்பது இப்பொழுது விஜய்க்கு 2 விரோதிகள், அரசியல் விரோதி அல்ல, சினிமா துறையிலிருந்தும் மற்றும் மத்திய பாஜகவோ அதிமுக விரோதி அல்ல.
ம்.
இவர் விஜய்க்கு ஸ்ட்ரைட்டவே நான் சொல்ல முடியுங்க, தைரியமா சொல்லலாங்க. விஜய்க்கு இரண்டே இரண்டு விரோதிகள். ஒன்று செந்தில் பாலாஜி,
ம்.
இரண்டாவது உதயநிதி.
ஓகே.
அதனாலதான் நான் சொல்றேன் ரெண்டு அமெரிக்கன். நீங்க எழுதி வச்சுங்க ராபின்சன், இதே வீடியோவை ஏப்ரல் 2026 போட்டு பாருங்க.
ம். Okay. Okay sir.
இந்த நிலைமை போச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சிங்கிள் டிஜிட்ல போய் நிற்குங்க.
Sir. ம். ம். Okay sir. Sir.
பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய விரோதங்களை நான் சொல்லுகிறேன்.
ம்.
போதைப் பொருள், நேற்று கோயம்புத்தூரில் நடந்த கற்பழிப்பு பொதுமக்களிடையே ஒரு விரோதத்தை காண்பிப்பார்கள். அதனுடைய உணர்ச்சி வசம்தான் விஜய் என்று பேசியது.
ஓகே. சார், இந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்ல கூட தவெக, பாஜக, அதிமுக வந்து 3 பேரும் வந்து நேற்றைய தினத்திலேயே அந்த போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கிறப்போ பார்க்கிறத பார்த்தா 3 எதிர்க்கட்சிகளுமே ஒரு அணியில இணையறாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது.
பொதுமக்களிடையே இருக்கிற ஒரு கம்பல்ஷன் இவங்களை ஒண்ணு சேர்த்துருங்க ராபின்சன்.
ஓகே.
ஆமா, இப்ப வந்து இது டெய்ல் விண்ட் சிண்ட்ரோம்னு ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். டெய்ல் விண்ட் சிண்ட்ரோம். ஆகாய விமானம் பறக்குதுங்களே, 35,000 அடி மேல பறந்ததுன்னா வெளியிலேருந்து வர காத்து டெய்ல் விண்டு, அதுக்கு அந்த அந்த பெட்ரோல் வேண்டாம், அதுவே தள்ளின்னு வந்துடும்.
ம். ஓகே. ம்.
அந்த மாதிரி இந்த மூன்று கட்சிகளும் ஒன்றாவதற்கு பொதுமக்கள் டெய்ல் விண்டாக இருந்து திமுகவிற்கு எதிராக செயல்படுவார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. அதுல வந்து திமுக காரன் ராபின்சன் மேலேயோ ராஜகோபாலன் மேலேயோ வள்ளுவம் மேலேயோ கோபப்படலாம், இருக்கிறத சொல்றேன். ஆனால் நாம் இருவரும் பேசுவதில் சில கருத்துகள் வளர்கின்றன. அந்த கருத்துக்களை நேயர்கள், நான் போன வாரம் பார்த்தேன், ரொம்ப நிறைய பேர் பார்த்துருக்காங்க நம்ம வீடியோவை. உங்களுடைய காமெண்ட்ஸ்ல போடுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்ல தயார்.
ம்.
இந்த காமெண்ட் செக்ஷன்ல போட்டீங்கன்னா there will be conversation, ஒரு விவாதம் நடக்கும், ஒரு டிபேட் நடக்கும். இப்ப ராஜகோபால் நாமம் போட்டிருக்கான் பாப்பான், ராபின்சன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்க விவாதத்துல வந்தீங்கன்னா I ready to answer.
Sir, இப்ப என்னன்னா, அந்த பொதுக்குழுல பேசப்பட்ட விருந்தினர்கள்ல விஜயை விட ஆதவ் அர்ஜுனா பேசின கருத்துக்கள் வந்து இந்த அரசியல் களத்துல ரொம்ப பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களா இருந்தது. கரூர் சம்பவம் குறித்து விஜயையோ தாவேக்காவையோ யாரெல்லாம் சமூக வலைதளங்கள்லயோ இல்ல ஜேர்னலிஸ்டாவோ யாரெல்லாம் விமர்சிச்சாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து ஒரு காட்டமான விமர்சனத்தை ஆதவ் அர்ஜுனா வச்சிருந்தார். அதுக்கான பின் விளைவுகளை ஆதவ் அர்ஜுனாவோ இல்ல தாவேக்காவோ சந்திப்பாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இப்போ விஜயினுடைய ஒரு அணுகுமுறையை பார்த்தால் அது பாராட்டுக்கு வேண்டியது. சுப்ரீம் கோர்ட்டுடைய அக்டோபர் 12ஆம் தேதி நீதி அரசர் கிடைத்தவுடன் ஆதவ் அர்ஜுனா நிருபர் கூட்டத்தில் அவர் புட்டு புட்டு வைத்தார் விஷயத்தை. இன்று மகாபலிபுரத்தில் நடந்த பொதுக்குழுவில் பேசும்போது புட்டு புட்டு வைத்தார். இரண்டு விஷயத்தை இரண்டும் காமனா சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்து விஜய் வந்து எல்லாத்தையுமே அடாப்ட் பண்ண போறாரு, 41 ஃபேமிலி என்பது அக்டோபர்லையும் சொன்னார், நவம்பர்லையும் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் ஆதவ் அர்ஜுனா யார் யார் தாக்கப்படுகிறார்களோ விஜய்க்கு ஆதரவாக வந்து அவர்களுக்கு நாங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுப்போம், பாதுகாப்பு கொடுப்போம் ரீதியாக.
ஆமா.
அதுக்காக தான் அந்த தீர்மானத்தை போட்டிருக்காங்க. எங்களுக்கு வரவங்க எல்லாம் தலைவரை பார்க்க வரவங்க எல்லாம் விடுறது கிடையாதுன்னு.
ஓகே. ம்.
இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் வந்த உடனேயுமே விஜய் நல்லா ஃபுல் ஃபிளெஜ்ல இறங்கிடுவாருங்க அரசியல்ல.
ஓகே.
அதான் இப்போ விஜய் வந்து தான் பேசாத aadhav arjuna பேச விடுறாரு பாருங்க.
ம்.
தான் பேசினது 3 நிமிஷம் 4 நிமிஷம், aadhav arjuna பேசினது ஒரு 15-20 நிமிஷம்.
ஓகே. ம்.
ஆக மொத்தம் Aadhav அர்ஜுனாவில் தான் கருத்து இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன் டெல்லியில் இருந்து.
ம்.
Okay sir. ஆனா வந்து அந்த கருத்துக்கள்ல நிறைய வன்முறை தூண்டும் விதமாகவும் இருந்தது. 6 மாசம் கழிச்சு பாருங்க நாங்க யாருன்னு காட்டுறோம்.
ஏங்க அரசியல்வாதி அப்படிதானே பேசுவான் சார். இன்னைக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன்.
ஓகே.
உங்க விஜய் கார்த்திக் சொல்றாரு நாளைக்கு, இல்ல ராபின்சன் சொல்றாரு, இல்ல ராஜகோபாலன் சொல்றாரு, வள்ளுவன் சேனல் தான் முதலில் இருக்கும், மீதி எதுவும் வராதுன்னு சொல்றது எனக்கு உரிமை இருக்குது சொல்றது. நீங்க நடத்துறீங்க, அவர் கட்சி நடத்துறாரு, அவர் பண்றாரு.
ஓகே. ம். ஓகே.
அப்பதான் சில நடுநிலைமையில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் விஜய் பக்கம் வருவார்கள்.
ம்.
அப்படி பேச வேண்டியது யதார்த்தம் என்பதைத்தான் நான் புரிந்து கொள்ளுகிறேன்.
ஓகே. ம்.
Aadhav arjuna வன்முறையை தூண்டவில்லை என்பதைத்தான் நான் ஆணித்தரமாக சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ஓகே.
அப்படி பார்க்க போனீங்கன்னா இப்போ உதயநிதி சொன்னாரு, இந்த கை எங்க போக பார்க்கலாமே, நம்பிக்கை இருக்குது, அப்ப கை ஒடிஞ்சு போயிடுச்சா சொல்லுங்க.
ஓகே சார், இன்னொரு விஷயம். ம். ஓகே.
ஆக மொத்தம் அவங்க வன்முறை தூண்டலாம், அரசியல் வன்முறை. இவர் பேசக்கூடாதுன்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க?
ம். ஓகே.
அவங்க அடுத்த ஆட்சி வந்தா பாத்துக்கிறேன், ஒரு கை பாக்குறேங்கிறாரு.
ம்.
இதெல்லாம் ஒரு அந்த ஒரு ஆணவ பேச்சு இருக்கு பாருங்க சட்டசபையில. அதுக்கு அந்த அப்பாவுங்கிற ஒரு ஸ்பீக்கரை வந்து தோக்கடிக்கணுங்க. அவர் தாங்க பண்றது முழுக்க முழுக்க. அதுதான் விஜய் பேசினதுடைய சாராம்சம்.
ம்.
அதான் எப்படி வந்து ஒரு சபாநாயகர் வந்து ஒரு முதலமைச்சரையோ எதிர்கட்சி தலைவரையோ அடக்க முடியும், ஒடுக்க முடியும், அது அதிகமாக விஜயை பற்றி கோல் சொல்ல முடியும், ஒரு குற்றச்சாட்டு சொல்ல முடியும்.
ஓகே.
சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்ட அப்புறம் who is Appavu?
ஓகே.
Sir, இந்த சிபிஐ பத்தியும் நம்ம பேச வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறேன். அதனுடைய நிலை என்னவா இருக்கு சார்? யார் பக்கம் சார்? விசாரணையெல்லாம் அந்த தவெகவுடைய கட்சி ஆபீஸ்ல செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்னே ஒன்று ராபின்சன், இப்போ சிபிஐ வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல எஃப்ஐஆர் ஸ்டேட் கவர்மெண்ட் போட்ட எஃப்ஐஆர் தொடர்ந்து போடுவாங்க.
ம்.
ஆனால் சார்ஜ் ஷீட் போடும்போது தன்னுடைய நிலையை வெளுத்து போடுவார்கள்,
ஓகே.
ஓகே.
வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார்கள். ஒன்று,
ஓகே.
ஓகே.
அதை நான் சிபிஐ டைரக்டர்கிட்ட பேசினதுனால நான் சொல்றேன்.
ம்.
வள்ளுவன் நேயர்களுக்கு ஒரு புதிய தகவல் என்ன என்று கேட்டால், சிறப்பு தகவல், 11, 12, 13 தேதிகளில் சுப்ரீம் கோர்ட்டால் நியமிக்கப்பட்ட
ம்.
ஓகே.
அஜய் ரஸ்தோகி நீதியரசர் தன்னுடைய 2 IPS அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பின் கூட அவங்க பாருங்க, சோனால் மிஸ்ரா,
ம். ம். ம்.
சுமித் சரண், இந்த 2 பேருமே சுப்ரீம் கோர்ட்டால் நியமிக்கப்பட்டவர்கள். அவர்கள் மூலமாக சிபிஐனுடைய அலுவலகத்திலிருந்து தமிழக அரசாங்கம் ஒரு ஒருங்கிணைப்பாளரை போட்டிருக்கிறார்கள்.
ம்.
இவங்கெல்லாம் சேர்ந்து கரூருக்கு வர போறாங்க.
ஓகே.
அப்போ விஜய் அவர்கள் சில விஷயத்தை கரூருக்கு வந்து சொல்ல இருக்கிறார் என்று நான் டெல்லியில் கேள்விப்படுகிறேன். இது ஒரு சிறப்பு அம்சமாகத்தான் இருக்கும். காரணம், இப்ப விஜய் கரூருக்கு போனார்னாலே செந்தில் பாலாஜிக்கு டுகு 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 டுகுன்னு ஆடும் கடந்து போலீஸ் ப்ரொடெக்ஷனோட போவார்.
ஓகே.
இந்த வாட்டி எதுவானாலும் இப்ப திமுகவுக்கு பயம்.
ம்.
அவங்க கரூருக்கு விஜய் வராருனாலே ஒன்று.
ம்.
இரண்டாவது, இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தால் நீதியரசர் அஜய் ரஸ்தோகியினுடைய கருத்துகள் முக்கியம். முதல் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டை நான் கேள்விப்படுவது என்னன்னு கேட்டால், பொதுக்கூட்டம் நடப்பதற்காக இருந்த இடத்தில் தவிர எந்த இடத்தில் இந்த விபத்து நடந்ததோ அங்க ஒரு 5 அடிக்கு 5 அடி பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்கன்னு ஒரு சிபிஐ கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
பென் டிரைவ் எரிஞ்சு போச்சுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே.
அதெல்லாம் டீகோட் பண்ணி ஆகணும்.
ம்.
இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா அஜய் ரஸ்தோகி அவர்களுக்கு ஒரு புரிதல் வந்து விட்டது. விஜய் சொன்னப்புறம் புரிதல் வரும்.
ஓகே.
இனிமேல் தான் செந்தில் பாலாஜி சம்மன் பண்ணுவாங்க, அவங்க விட மாட்டாங்க. செந்தில் பாலாஜி சம்மன் பண்ணி ஆகணும்.
ம்.
திமுக தலைவர்களும் அப்ப போனார் பாருங்க, உதயகுமார்னுட்டு அதிமுக அமைச்சர், முன்னாள் அமைச்சர், அந்த அந்த ஆக்சிடென்ட் ஆனவங்க எல்லாம் பார்க்க போனார் பாருங்க. அவரையும் கூப்பிட்டு கேட்பாங்க, நீ என்ன பண்ணீங்கன்னுட்டு.
ஆமா. ம்.
ஸோ அதுதான் சிபிஐனுடைய நிலைமை. எப்படி இருந்தாலும் ஜனவரி மாதம் ஒரு முழு பிக்சர் வந்துடும். தேர்தலுக்கு நெருங்க நெருங்க இதெல்லாம் வர ஆரம்பிச்சதுன்னா திமுகவிற்கு மேலும் அபாய மணி, ஆலய மணி, வேற மணி சொல்லக்கூடாது.
Okay. Okay. Okay sir.
Sir, கரூர்ல வந்து அந்த லேசர் கன் டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி ஏதோ வந்து சிபிஐ வந்து விசாரிச்சாங்க, அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்ற மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதே போல இவர் விஜயை வந்து நேரடியாக பனையூர் அலுவலகத்துக்கு கூப்பிட்டு ஏதோ 2-3 கேள்விகள் கேட்டு விசாரிச்சாங்கன்னு சொல்றாங்க. அதை பத்தின ஏதாவது தகவல் இருக்குங்களா சார்?
இதெல்லாம் ரிப்போர்ட்ல வருங்க, நிச்சயம் வருங்க ராபின்சன். சிலதெல்லாம் அவங்க ரகசியமா வச்சிருக்காங்க. அங்கு சென்னையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு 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 அதிகாரி அவர்கள் தன்னுடைய இயக்குனருக்கு விஷயத்தை சொல்லிவிட்டார்கள்.
Okay.
விஜயுடன் குறுக்கு விசாரணை செய்தாகிவிட்டது.
ம்.
இருப்பினும் கண்டிப்பாக நீதியரசர் அஜய் ரஸ்தோகி விஜயை பார்த்தும் செந்தில் பாலாஜியை பார்த்தும் பேச இருக்கிறார் என்பதுதான் அஜய் ரஸ்தோகி மூலமாக நான் கேள்விப்படுகிறேன்.
முடிஞ்சுங்களா சார்?
இது மும்முரமாக வருகிறது.
ஓகே.
அடுத்த மாதத்தில் இன்னும் விறுவிறுப்பாகிவிடும், டிசம்பர் மாதத்தில்.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி என்னன்னா, இந்த கோவை இன்சிடென்ட் வந்து டெல்லியில என்ன மாதிரியா பேசுறாங்க, கோவை இன்சிடென்ட் திமுக அரசுக்கு என்ன பதில் கொடுக்க போகிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
திமுகவிற்கு சாவு மணிதான் சொல்லுகிறார்கள் பல காங்கிரஸ்காரர்களும் பாஜகவினரும். காரணம், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு இல்லை என்பதை நிரூபிக்கப்பட்டு விட்டது.
ம்.
அதற்காக சப்ப கட்டி நிறுத்தி திமுக பேச்சாளர்கள்லாம் தொலைக்காட்சியில பேசுறாங்க அதிமுகக்கு எதிராக, தாவேக்காக்கு எதிராக. அதையெல்லாம் கண்டிப்பாக இன்று எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் கூறியிருக்கக்கூடிய ஒரு கருத்து மூலமாக
ம். ஓகே.
பல மணி நேரம் கழித்து அந்த பெண்மணிக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றெல்லாம் கேட்டிருக்கிறார்கள்.
ம்.
வானதி சீனிவாசன் அம்மையார் லோக்கல் எம்எல்ஏ அங்க போய் பார்த்திருக்காங்க. இதையெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா டெல்லியில் கோவை சம்பவம், கற்பழிப்பு சம்பவம் அகோரமாக காணப்படுகிறது.
ம்.
5 ஆங்கில தொலைக்காட்சிகள், 4 இந்தி தொலைக்காட்சிகள் இதை பிரபலமாக செய்திருக்கிறார்கள்.
ம்.
தாங்கள் வள்ளுவனுடைய நேயர்களுக்கு நான் சொல்லுகிறேன், அந்தந்த தொலைக்காட்சியினுடைய ஃபுட்டேஜ் வந்து இன்னமும் யூடியூப்ல இருக்குது. அப்படி இல்லைன்னா ட்விட்டர் ஹேண்டில் போய் பார்த்தீங்கன்னா நியூஸ், அதாவது உங்களுக்கு வந்து Times Now, Republic, Arnab Goswami, Times Now, Navika Kumar, ராகுல் கன்வல் NDTV, ராகுல் சிவசங்கர் நியூஸ் 18, இவங்கெல்லாம் ஒரு ஆங்கர்ஸ், வெரி பிரபலமான இந்தியாவில் இருக்கக்கூடிய முதன்மை நெறியாளர்கள்.
ம். ம்.
அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் போய் பார்த்தீர்களானால் புரியும்.
ம்.
என்னுடைய கருத்து, கோவை என்பது எப்படி திருப்பு முனையை கரூர் கொண்டு வந்ததோ அதே மாதிரி அரசியல் ரீதியாக கோவை திருப்பு முனை கொண்டு வரும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள் பலரும் கவலையுடன் இருக்கிறார்கள். எந்த சமயத்துல ஒன்னா இப்ப பாருங்க, இன்னும் 2-3 நாள் கழிச்சு இந்த கோவை இன்ஸ்பெக்டர் ஜெனரலையும் எஸ்பியை மாத்தி விட்டுறாரு. ஸ்டாலினுக்கு என்ன போச்சுங்க? அங்கு யாருடைய உடந்தை செய்யப்பட்டது? இதில் அரசியல் நோக்கம் இருக்கிறதா? அரசியல் பின்னணி இருக்கிறதா? இதில் போதைப் பொருள் அதிகமான விற்பனை நாள் நடந்ததா? அதில் 2 பேரும் அன்னைக்கே பெயில் கொடுத்து வெளில கொண்டுட்டாங்க. அது எப்படி இது
ம்.
எல்லாமே யோசிப்பாங்க. கோவை சம்பவம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு திருப்பு முனை, ஆலயமணி அல்ல, அபாயமணி அல்ல, அது சாவுமணியாக இருக்கும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.